உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீப நாட்களாக தமிழக நிலப்பரப்பில் விவசாயிகளின் மீதான தாக்குதல் ரொம்பவே அதிகரித்திருக்கிறது. ஒரு கிள்ளு கீரையை போல விவசாயிகளின் மீது சட்டம் என்பது ரொம்ப எளிதில் பாயுது. விவசாயிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய குண்டர்களின் மீதும் திருட திருட்டு நாயங்களின் மீதும் அந்த சட்டம் ஏனோ பாய்வதற்கு தயங்குகிறது. விவசாய சங்கங்கள் இத்தனை வலிமையாக இந்த நிலப்பரப்பில் இருந்த போதும் இப்படித்தான் அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்குது. டெல்டா பகுதியில் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் திரு பாண்டியன் அவர்கள் கைது செய்ய செய்த நாட்களை தாண்டி இன்னைக்கும் பல்வேறு விடயங்களிலும் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக ஆளும் தரப்புக்கு விவசாயிகளின் விவசாயிகளின் மத்தியில் ஒரு எதிர்ப்பு அலை என்பது இருக்கிறது. பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணல, அது போக இந்த விவசாயிகளின் நலனில் ஏனோ அக்கறை செலுத்த மறுக்கிறார் தமிழக முதல்வர் என்ற ஒரு பிம்பம் அவர்கள் மனதில் ரொம்பவே ஆழமாக வேரூன்றி இருக்கு. கொங்கு பகுதியை பத்தி சொல்லவே தேவையில்லை. இப்படியான விடயங்கள் இருக்கும்போது இப்போ விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர், விவசாய சங்கங்களின் ஒரு முக்கியமான முகமாகவும் சமீப நாட்களில் மாநாடுகளை எல்லாம் நடத்தி சாதித்து காட்டிய திரு ஈசன் முருகசாமி அவர்களோடு சேர்த்து ஒன்பது பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு இந்த கோழி பண்ணக்காரன் சிக்கை ஏத்திட்டு வந்தானா அதை விவசாயிகள் தடுத்து அந்த லாரியை உடைச்சிட்டாங்களாம். விவசாயிகள் ஒன்றும் அராஜக போக்கை கையில் எடுப்பவர்கள் அல்ல. அப்படி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா லாரி உடைக்கலாம் மாட்டாங்க, எரிச்சிருப்பாங்க. ஆனா விவசாயிகளுக்கு ஒரு உயிரினுடைய விலை தெரியும். ஒரு கோழி குஞ்சுக்கு உடம்பு சரியில்லைனா கூட வீட்டுல ஒழுங்கா சோறு சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உயிரினங்களுக்குள் முக்கியமானவர்கள் விவசாயிகள். அப்படி இருக்கும்போது கோழி குஞ்சுகளை ஏற்றி வந்த லாரியின் கண்ணாடியை உடைப்பாங்களா? இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்கான அந்த ஒரு நிறுவனத்தின் மேலாளர், அவனுக்கு ஒரு அறிவு, சுய அறிவுங்கிறது வேண்டாமா? அந்த தாராபுரத்தை சார்ந்த சாந்தி ஃபீட்ஸ் அந்த மேலாளர் தான் வழக்கு கொடுத்ததா, குடிமங்கலம் பகுதியில வழக்கு கொடுத்ததா சொல்லப்படுது. அவனுடைய முன்னோர்களோ இல்லை அவனை சார்ந்தவர்களோ விவசாயிகளாக இருக்க மாட்டாங்களா? வெண்மை புரட்சிக்கு பிறகுதான் அனைவருக்கும் பாலும் கறியும் அசைவமும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. அதை பெரும்பாலும் உற்பத்தி செய்து கொடுப்பவர்கள் விவசாயிகள் தான், மறுத்துறாதீங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பால் கிடைப்பதும் அசைவம் உண்பதும் மிகப்பெரிய அபூர்வமான விஷயமா இருக்கும். இன்னைக்கு கேஎஃப்சிலையும் இல்ல ஒரு ஆஹ் அழகான ஒரு அசைவ பிரியர்களாக நல்ல ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிடுறீங்களே, அந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு கோழி குஞ்சை வளர்த்து அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா? வெறும் பத்து ரூபா கூலி கூட கிடைக்க மாட்டேங்குது. எட்டு ரூபா ஒன்பது ரூபா இந்த ரேஞ்சு கொடுக்குறான். இருபது ரூபா குறைந்தபட்சம் கொடுத்தா தான் எங்க வாழ்வாதாரம் முன்னேறும்னு விவசாயிகள் போராடுறாங்க. என்ன தப்பு இருக்கு? சிந்திச்சு பாருங்க, தயவு கூர்ந்து ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையான்னு நினைக்காதீங்க. விவசாயிகள் மட்டும் ஒருங்கிணைந்து முடிவெடுத்தால் யாரும் கறி சாப்பிட முடியாது. வெண்மை புரட்சிக்கு முன்பு என்ன சூழல் இருந்ததோ அந்த சூழல் உருவாகும். அண்டை மாநிலங்கள்ல இருந்து தான் நீங்க அசைவத்தையே எடுத்துட்டு வரணும். யாரும் ஃப்ரெஷ்ஷான கறி சாப்பிடவே முடியாது. அப்படி ஒரு சூழல் உருவாக வேண்டுமா? இல்ல அப்படி ஒரு சூழல் உருவானாக தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா? ஆளும் தரப்பு ஏன் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை சரி செய்ய தயங்குது? ஏன் தயங்குது? இதுல இடையில ஒரு ஆளு, நான் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறேன், விவசாய சங்கத்தை சார்ந்தவன், இவங்கெல்லாம் வேணும்னு பண்றாங்க. ஐயா, உனக்குன்னு ஒரு மனசாட்சி வேண்டாமா? உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு அடிப்படை மனசாட்சி வேண்டாமா? எதுக்காக போராடுறாங்க? இந்த சாந்தி சிக் ஃபார்ம்ஸ்ல வாங்காதீங்க, சுகுணால வாங்குங்க, இல்ல எக்ஸ்ஆர் ஒயில வாங்குங்கன்னா கேக்குறாங்க. இனி எதுலயோ வாங்கி தொலைங்கடா, எங்களுக்கு கொடுக்குற பணத்தை கொஞ்சம் அதிகரிச்சு கொடுங்கடான்னு கேக்குறாங்க. என்ன தப்பு இருக்குது அதுல? ஒரு வேளாண்குடியில் பிறந்த எனக்கு வலியும் வேதனையும் தெரியும். ஒரு வெள்ளாட்டுக்குட்டி உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல சாப்பாடே செய்ய மாட்டாங்க, அதையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல பாலையெல்லாம் ஊத்திட்டு அந்த கடைசியா தேங்கி நிக்கிற அந்த நுரை கட்டிய பாலை தான் வீட்டுல பயன்படுத்துவாங்க. நல்ல கத்திரிக்காயெல்லாம் கொண்டு போய் சந்தையில வித்துட்டு சொத்தையா இருக்கிறத வீட்டுல ஆக்கி சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சமூகம் விளை வைத்த பொருளுக்கு விலை சொல்ல அருகதை இல்லாத நிலையில் நிற்கிறோம் இந்த வேளாண்குடி மக்கள். அப்படி இந்த விவசாய சங்கங்கள் ஒரு எழுச்சி பெறுவதை ஏனோ இந்த கொங்கு பகுதியில் யார் கண்ணை உறுத்துதுனே தெரியல. திரு குமர ரவிக்குமார் அவர்கள் தலைமையிலா இருக்கட்டும், ஈசன் முருகசாமி அவருடைய தலைமையிலா இருக்கட்டும், கல் இயக்க போராளி ஐயா திரு நல்லசாமி, சொல்லேர் உழவர் செல்லமுத்து, அவங்கெல்லாம் கூட அந்த காலத்து ஆட்கள்னு வச்சுக்கோங்க. சமகாலங்களில் இந்த விவசாய சங்கங்கள்லாம் திரு என் எஸ் பி வெற்றி அவர்களுடைய தலைமையில, இப்படி இளைஞர்கள் தலைமையில விவசாயிகள் ஆஹ் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் உருவாகிட்டே இருக்கு. விவசாயம் செய்யக்கூடிய இளைஞர் கூட்டமும் அணிதிரண்டு ஒருங்கிணைப்பு என்பது நமக்கு அவசியம்ங்கிறத புரிஞ்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. திரு நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய தலைமையில் விவசாயிகள் மத்தியில் ஒரு எழுச்சி உண்டானதை போல சமீப நாட்களில் நான் மேற்குறிப்பிட்ட இந்த தலைவர்களினுடைய ஒருங்கிணைப்பில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாகிட்டு இருக்கு. அதை யாரும் மறுத்தரவே முடியாது, குறிப்பாக இந்த கொங்கு பகுதியில். அதுக்காக நீங்க வந்து வழக்குகள் தான் அவங்க மேல பாயும்னா எல்லாரும் பசிச்சா சாப்பாடு தான் சாப்பிட்றோம். அந்த சாப்பாட்டை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது விவசாயிகள், அதை மறுத்தரவே முடியாது. அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு வேர்வையின் வாசம் தெரிந்து காலை மாலை தெரியாமல் கா கழனியிலேயே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கண்ணீர் சிந்தி வேர்வை சிந்தி உணவை உற்பத்தி செய்யறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு அடிப்படையில் அடிப்படையில் மரியாதையாவது கொடுங்க. இப்படியான போலி வழக்குகளில் அவர்களை கைது செய்வதை விட இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுங்கள். இந்த தீர்வை கொடுப்பதன் மூலமாகத்தான் ஆளும் தரப்பு ஒரு மிகப்பெரிய நல்மதிப்பை பெற முடியும். விவசாயிகள் ஒருங்கிணைத்தால் சாத்தியப்படாததையும் சாத்தியப்படுத்த முடியும். ஒற்றுமையே வலிமை. அதை நோக்கி விவசாய சமூகமே சிந்திப்போம். அறவழியில் போராடி நமக்கான உரிமையை பெற்றிடுவோம். நமக்காக சிறை செல்பவர்கள் யாராக இருந்தாலும் சாதி மதங்களை கடந்து ஒருங்கிணைத்து விவசாயிகளின் நலன் கருதி அனைவரும் ஓரணியில் திரள்வோம். ஈசன் முருகசாமி மற்றும் அந்த எட்டு போராளிகளை உடனடியாக தமிழக அரசு விடுவிக்கவில்லை என்றால் அது விவசாயிகளின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டத்திற்கான வித்தாக அமையும் என்பதை மட்டும் இந்த காணொலியின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம். ஒற்றை கருத்தை மட்டும் நினைவு கூற விரும்புறோம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, விவசாய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மொழி போராக இருந்தாலும் சரி, மார்பு நிமித்தி தோட்டாவை மார்பில் வாங்கி இறந்த கூட்டம் இந்த கொங்கு பகுதியை சார்ந்த மக்கள் தான். அதுக்கு இன்னைக்கும் பெருமாநல்லூரும் பொள்ளாச்சியும் சாட்சியாக நிற்கிறது. அந்த ஒரு நிலையை மீண்டும் தமிழக அரசு ஏற்படுத்தி விடாதீர்கள். விவசாயிகள் இப்பதான் அந்த போராட்ட குணத்தை எல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு தங்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேறி அடுத்த தலைமுறையை படிப்பறிவை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழலை ஆளும் தரப்பின் நலன் விரும்பியாக என்னுடைய கருத்தை மட்டும் பதிவு பண்றோம். மீண்டும் ஒரு பெருமாநல்லூர் போராட்டத்தை வித்திட்டு விடாதீர்கள். கோவையில் கட்டவண்டி போராட்டம் நடத்தி கோவை ந- நகரையே ஸ்தம்பிக்க செய்தவர்கள் விவசாயிகள். அந்த ஒரு நிலை மீண்டும் ஏற்பட்டால் தமிழகம் தாங்காதுங்க. ஆகவே முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை செய்து விவசாயிகள் நையா கேக்குறாங்க, உரிய விலை கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவன் உற்பத்தி பண்ண பொருளுக்கு விலை சொல்ல கூட அருகதி இல்லாம நிக்கிறான், நாதியத்து கிடக்குறான். அப்படிப்பட்ட அந்த உழைக்கும் மக்களுக்கு அங்கே மரியாதையாவது கொடுங்க, மரியாதையாவது கொடுங்க. குறைந்தபட்சம் இந்த சுயமரியாதையை இழந்து ஒரு விவசாயியால் எப்படி உயிர் வாழ முடியும்? நன்றி.